மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். கச்சியப்பர் அருளிய தமிழ் கடவுள் முருகப்பெருமானை போற்றி புகழும் அந்த கந்தபுராணத்தை அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு முறையும் பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நாம் அனைவரும் எங்கிருக்கின்றோம் அப்படின்னா, நாம் அனைவரும் தட்சன் நடத்தும் அந்த பெரிய யாகத்தில் இருக்கின்றோம். யாரெல்லாம் வருகிறார்கள்? தேவர்கள் சிவனை மறந்து இருக்கிறார்கள். உமாதேவி சிவனுக்கு உரிமை கேட்டு வருகின்றாள். அந்த உரிமை அவிர்வாகத்தை கேட்டு வருகின்றாள். அந்த உரிமை கிடைக்காததால் தன்னையே மாய்த்து கொள்கின்றாள். இந்த தருணத்தில் சிவபெருமான் தன்னுடைய முடியிலிருந்து வீரபத்திரர் மகாகாளியை அனுப்ப அவர்கள் இருவரும் வந்து யாகத்தினை அழித்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த தருணத்தில் திருமால் அந்த வீரபத்திரர் யார் என்றே புரியவில்லை, சிவஸ்வரூபம் என்று புரியவில்லை. புதிதாக அவசரத்திற்காக வந்தவர். அதனால அவருடைய சரித்திரமோ அவர் யாரிலிருந்து வந்தார் எனவோ அறியாது தனது சுதர்சன ஆழ்வாரை அவர் மீது ஏவ அந்த சுதர்சனம் வருகிறதாம். சக்கரம் வர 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 வீரபத்திரர் அப்படி கோப கனலோடு பார்க்கிறாராம். வீரபத்திரர் அணிந்து கொண்டிருக்கும் மாலை என்ன தெரியுமா? பொதுவா சிவபெருமானை கொன்றை மாலை அணிந்தவனே அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நாயன்மார்கள் எல்லாம் ரொம்ப அழகா வர்ணிப்பார்கள். ஆனால் அவர் வீரபத்திரராக, இதுவும் சிவஸ்வரூபம், சிவனின் 64 மூர்த்தங்களுள் வேக மூர்த்தத்தில் இந்த வீரபத்திரர் ஒருவர். இவர் வெண்டலை மாலை என்று மனிதர்களின் அந்த மண்டை ஓட்டினால் கோர்க்கப்பட்ட மாலையை அணிந்து கொண்டிருக்கின்றார். அந்த வெண்டலை மாலையில் இருக்கும் ஒரு வெண்டலை, ஒரு தலை என்ன பண்ணுதான், அந்த சக்கரத்தை அப்படியே கவ்விக்கொண்டுதான். இது ஒரு வரலாறு, செவி வழி வரலாறு. சில விஷயங்களை ஆராயலாம், அதில் இருக்கும் சில விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். இது உண்டா இல்லையா என்று நம்முடைய இந்த சிறிய மனித பிறவியை விரயப்படுத்தாமல் அதில் இருக்கும் பெரிய தத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது நம்முடைய சிற்றறிவுக்கு எட்டாமல் இருக்கலாம். இது ஒரு வரலாறு, செவி வழி செய்திதான். இது வருகிறது. வந்த உடனே பாருங்க, அந்த வெண்டலை வந்து அந்த சக்கரத்தை கவ்விக்கொண்டதாம். அப்படி கவ்விக்கொண்ட உடனே திருமால் என்ன செய்வது என்று ஒரு க்ஷண நேரத்தில் யோசித்தாராம். அப்பொழுது திருமாலின் அந்த சேவகனாக, அவருடைய சேனாபதியாக இருக்கும் தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய வைணவ தலத்திற்கு சென்றால் விஸ்வக்சேனர் அப்படின்ற தும்பிக்கை ஆழ்வாராக பெருமாளின் சேனை தளபதியாக ஒருவரை பார்க்கலாம். அவரும் விநாயகர் மாதிரி யானை முகத்தோடு இருப்பார், அழகாக திருமணம்லாம் வைத்துருப்பார். அந்த விஸ்வக்சேனர் என்ன பண்ணாராம், உடனே அங்கு ஒரு விகட கூத்து ஆடினாராம். விகடம்னா ரொம்ப ஹாஸ்யமா இருக்கும். குழந்தை எல்லாம் நம்ம வீட்டுல இருந்ததுன்னா அந்த குழந்தைய சிரிக்க வைக்க பாருங்க, நம்ம எவ்வளவு பெரிய பதவியா கூட வகிக்கலாம் வெளியில.
ஒரு பெரிய இராணுவத்தில் பெரிய பதவி இருக்கலாம், அல்லது தலைமை ஆசிரியராக இருக்கலாம், பேராசிரியராக இருக்கலாம். எவ்வளவு பெரிய பதவியா இருந்தாலும் நம்ம வீட்டு குழந்தைக்கு பாருங்களேன், நம்ம எப்பவுமே நம்மளை ஒரு கோமாளியாக வெளிப்படுத்தி கொள்ள ரொம்பவே விரும்புவோம். சின்ன குழந்தையா இருந்தா அது வயிறு குலுங்கி சிரிப்பதை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். அப்ப நம்ம வந்து நான் பெரிய அறிஞர், நான் பெரிய சொற்பொழிவாளர், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்முடைய நான் என்ற அகந்தையை அப்படி கயட்டி வச்சுட்டு அந்த குழந்தை இடத்துல ஒரு தெய்வம் மாதிரி அந்த சிரிக்கும் குழந்தை இடத்துல போய் நம்ம ஒரு கோமாளியாக நம்மை காண்பித்துக் கொள்வோம். அது மாதிரி என்ன பண்ணாராம், உடனே சமயோஜித விதமாக திருமாலின் சேனாபதி விஸ்வக்சேனர் ஒரு விகட கூத்து, ரொம்ப ஹாஸ்யமா எல்லாரும் சிரிக்கிற விதமா ஒரு கூத்தாடினாராம். கூத்தாடின உடனே அந்த வெண்டலை மாலையில இருக்கிற ஒரு தலைதானே இந்த பெருமாளுடைய சக்கரத்தை வாயில கவ்வி கொண்டது. அது உடனே இந்த கூத்தை பார்த்த உடனே எல்லோரும் சிரித்தார்களாம், திருமால் உள்பட. அப்படி சிரித்ததை பார்த்த உடனே இந்த வெண்டலைக்கும் சிரிப்பு வந்துடுச்சாம். அஹஹான்னு சிரிக்குதான். சிரிச்ச உடனே அதன் வாயில் இருந்த அந்த சக்கரம் கீழே விழுந்ததாம். விழுந்த உடனே விஸ்வக்சேனர் ஓடி சென்று அதை எடுத்து தன்னுடைய தலைவனாம் திருமாலிடத்தில் கொடுக்கலாம்னு வர்றதுக்குள்ள அங்கிருந்த பிள்ளையார் வந்துட்டார். பிள்ளையார் ஓடி போய் அந்த சக்கரத்தை எடுத்துக்கொண்டு, ரொம்ப அழகா விஸ்வக்சேனரே, நீங்க ஒரு கூத்தாடினீர்கள், அதை பார்க்கவே சந்தோஷமா இருந்தது, இன்னும் ஒரு தடவை ஆடி காண்பீங்கள், நான் இந்த சக்கரத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு அந்த குழந்தை தனத்தோடு அவர் விளையாடினாராம். உடனே அதற்காக விஸ்வக்சேனர் மறுபடியும் ஒரு முறை அந்த விகட கூத்தாடினாராம். அதை கண்டு அனைவரும் மறுபடியும் சிரித்தார்களாம். குழந்தை பிள்ளையாரும் சிரித்து கொண்டே அந்த சக்கரத்தை மறுபடியும் கொடுத்ததாம். இந்த விகட கூத்தை கண்டு ரசித்து சக்கரத்தை கொடுத்ததால் ஏகாம்பரேஸ்வரர் சன்னதி அந்த திருக்கோயில் வளாகத்தில் இருக்கும் முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமானுக்கு விகட சக்கர விநாயகர்னு பேர். இதுதான் அவருடைய வரலாறு, அந்த பெயர் காரணம். அப்படி பல தலங்களுக்கும் நாம் செல்லும் பொழுது அது சைவ தலமாகட்டும், வைணவ தலமாகட்டும், அல்லது பெரியபாளையம், சமயபுரம் இப்படி சாக்த தலங்களாகட்டும், நாம் கண்டிப்பாக அங்கிருக்கும் தெய்வம் எதனால் அங்கு குடி வந்தது, யாரெல்லாம் அங்கு வந்து அருள் பெற்றார்கள், அதற்கான வரலாறு என்ன அப்படின்ற அதை பற்றிய நல்ல விஷயங்களையும் சேகரிக்க வேண்டும். பலரும் பார்த்தீர்கள் என்றால் ஏதாவது பயன் நோக்கியே செல்கின்றோம். திருநள்ளாறு செல்கின்றோமா, நம்ம சனி தோஷத்தை நீக்குவதற்கு செல்கின்றோம், தவறல்ல. ஆனால் அங்கிருக்கும் தர்பாரண்யேஸ்வரர் புகழும் அது சப்தவிடங்க தலங்களுள் ஒன்று என்றும், அந்த திருக்கோயிலை அப்படி தாண்டும் பொழுது விஞ்ஞான ரீதியாக எந்த கோள்களும் அந்த கோயிலை விட்டு செல்லாது என்ற பல பல அரிய தகவல்களையும் வரலாற்றினை தெரிந்து கொள்ளவும் நாம் ஆர்வத்தோடு செல்ல வேண்டும். தோஷங்களுக்காகவும் ஏதாவது ஒரு பயன் கருதியும் செல்கின்றோம். ஆனால் அதை தாண்டி நம்முடைய ஆன்மீக தகவல்களையும் நாம் சேகரிக்க வேண்டும். இப்படியாக இன்று நாம் அந்த காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் இருக்கும் அந்த விநாயகரின் பெயர் எதனால் வந்தது அப்படின்றத ரொம்பவே அற்புதமாக தெரிந்து கொண்டோம்.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண் உருவானாய் போற்றி அப்படின்னு அந்த இறைவன் இறைவியை வணங்கி அந்த விகடச்சக்கர விநாயகர் எல்லா தடைகளையும் வெற்றியோடு நிறைவடையச் செய்யும் விநாயகப் பெருமான் நம்முடைய இந்த கந்தபுராணத்து பயணத்தையும் வெற்றியோடு நிறைவடையச் செய்வார் என அவரின் பாதத்தை போற்றி நமது கந்தபுராணத்து பயணத்தை தொடர்ந்து நாம் செய்வோம். நன்றி, வணக்கம்.